வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. கவியரசர் கண்ணதாசனை பேசுகிற போது பேசுகிற போது மனமெல்லாம் மகிழ்கிறது. கண்ணதாசனுடைய இலக்கிய திறமைகளை எல்லாம் சினிமா பாடல்கள் மூலம் காட்டியிருக்கிறார். எல்லா இலக்கிய வடிவங்களையும் அவர் முயற்சி செய்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக ஓமையை கையாள்வதிலே அவர் மிக வல்லவர். நான் கூட என்னுடைய எம்ஃபில் ஆய்வை கண்ணதாசனுடைய திரைப்பாடல்களிலே ஓமை நயங்கள் என்றுதான் எடுத்துக்கொண்டேன். அந்த வகையிலே அவர் எல்லா வகையான ஓமைகளையும் பயன்படுத்தியிருக்கிறார். ஒரு காதல் பாட்டிலே அவர் கையாண்டிருக்கிற ஓமை முற்றிலும் புதுமையானது. பொட்டு வைத்த முகமோ என்ற பாடலிலே அந்த கதாநாயகன் கதாநாயகியை பார்த்து பாடுகிற போது, தரையோடு வானம் விளையாடும் கோலம் இடையோடு பார்த்தேன் விலையாக கேட்டேன் புன்னகை புரிந்தாள் என்பார். தரையோடு வானம் விளையாடும் கோலம் இடையோடு பார்த்தாள். இடையை பற்றி எப்படியெல்லாமோ வர்ணித்திருக்கிறார்கள், ஓமை பாடியிருக்கிறார்கள். துடி போன்ற இடை, கொடி போன்ற இடை, நூலிடை என்றெல்லாம் சொல்லுவார்கள். கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன பாட்டு இருக்கு. அந்த பாட்டுல கூட இல்லாத இடுப்பாலே என்றான். இடுப்பு இல்லை என்று சொன்னால் பார்த்தீங்களா, அந்த செய்தியை கவியரசு அங்கே சொல்லியிருக்கிறார். தரையோடு வானம் விளையாடும் கோலம், தரையும் வானமும் ஒன்றை ஒன்று தொடுவதே இல்லை. ஆனால் தொடுவதை போல தோற்றமளிக்கும் தொலைவில் இருந்து பார்க்கிற போது, இங்கிருந்து தொலைவிலே பார்த்தால் வானமும் தரையும் ஒன்றை ஒன்று தொட்டிருப்பது போல ஒரு காட்சி அளிக்கும். அதை தொடுவானம் என்று சொல்வார்கள். தொடுவானம் என்பது ஒரு கருத்தே தவிர உண்மையில் வானமும் தரையும் ஒன்றை ஒன்று தொடுவதே கிடையாது. அப்படி என்றால் தொடுவானம் என்ற கருத்து பொய்யானது. தொடுவானம் என்று இந்த உலகத்திலே ஒன்று இல்லை. அப்ப இல்லாத ஒன்றை சொல்வதற்கு தொடுவானம் என்று சொல்லலாம். இந்த கதாநாயகிக்கு இடை என்பது, இடுப்பு என்பது இல்லை என்று அவர் சொல்லுகிறார். இடை மெலிந்த இடை, மெல்லிடையாள், இடை இல்லை என்பதை தொடுவானம் என்றால் இந்த இடையோடு அந்த வானத்தை ஒப்பிடுகிறார், தொடுவானத்தை ஒப்பிடுகிறார். தரையோடு வானம் விளையாடும் கோலம் இல்லை, தரையோடு வானம் விளையாடுவது இல்லை, எனவே இவளுக்கும் இடை இல்லை. அந்த கற்பனையை பாருங்கள், அந்த ஓமையை பாருங்கள். அதை வைத்தானே இல்லாத இடுப்பு என்று பின்னாலே பாடினார்கள். நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கலாம், காற்றிடை நூலிடை என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர் ஒரு புதுமையான ஓமையை சொன்னார். தொடுவானத்தோடு இந்த பெண்ணின் இடையை ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இது போன்ற ஏராளமான செய்திகள் கவியரசர் பாடல்களிலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.